வேதாகமத்தில் தேவனுடைய வார்த்தைகள், தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள், இப்படி ரெண்டு விதமாக இருக்கு. புதிய ஏற்பாட்டில் தேவ ஊழியர்கள் வார்த்தைகளை கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறாங்க, வாக்குத்தத்தங்களை கொடுக்க அல்ல. வார்த்தைகள் என்பது தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவது தொடர்பாக பேசுவது. தேவனுடைய நோக்கங்களை பேசி, தேவனுடைய திட்டங்களை பேசி, தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாம் எந்த விதமாக வர வேண்டும் என்பதை குறிப்பது வார்த்தைகள். வாக்குத்தத்தம் என்பது இப்படி ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போறார், இந்த விதமாக உங்களுக்கு நடக்க போகுது, இது ஏறக்குறைய ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுகிறது மாதிரி. இப்போ புதிய ஏற்பாட்டில் தேவ ஊழியக்காரர்கள் வார்த்தைகளை பேசணுமா, வாக்குத்தத்தம் கொடுக்கணுமா? பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் மனிதர் மூலமாக பேசினார், ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமக்கும் தேவனுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு. அப்போ வாக்குத்தத்தம் உனக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து நமக்கு தான் சொல்லுவார். ஆனால் ஊழியக்காரருடைய வேலை என்னன்னா ஆசீர்வாதம் தொடர்பான வார்த்தைகளை கொடுக்கிறது. இப்போ பாருங்கள், வார்த்தைகளை யாருக்கும் கொடுக்கலாம். பொதுவாக தேவனோடு சம்பந்தப்பட்ட, தேவனுடைய வழிகளோடு சம்பந்தப்பட்ட, தேவனுடைய சித்தத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்தை எந்த ஜனங்களுக்கும் சொல்லலாம். ரட்சிக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்படாதவங்க, அனுபவம் உள்ளவங்க, அனுபவம் இல்லாதவங்க, வளர்ந்தவங்க, வளராதவங்க, எந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லலாம். அதாவது தேவனுடைய திட்டத்தை பற்றி, தேவனுடைய நோக்கத்தை பற்றி, தேவனுடைய சித்தத்தை பற்றி, தேவனை ஆசீர்வதிக்கப்பட பற்றி யாருக்கும் பேசலாம். ஆனால் வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது அதை எல்லாருக்கும் பேச முடியாது. உதாரணமாக, இந்த மாதம் ஆண்டவர் உங்களுடைய களஞ்சியங்களை எல்லாம் நிரம்பி வழிய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார் அப்படின்னு ஒருத்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இது எல்லாருக்கும் சொந்தமாகுமா? ஆண்டவர் ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கிற விஷயத்துல கூட ஒவ்வொருடைய வாழ்க்கை சூழலின் அடிப்படையில் வித்தியாசங்கள் உண்டு. சிலர் ஆண்டவர் இந்த மாதம் களஞ்சியங்களை நிரம்பி வழியும்படியான ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதிக்க விரும்பாமல் இருப்பார். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையில இவங்க கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுமா? அந்த இவங்க கொடுத்த அந்த ஊழியக்காரர்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் அவங்க கேட்டாங்க. அப்போ இது அவங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா ஆண்டவர் அவர்களுடைய வாழ்வில இப்பொழுது அந்த விதமாக நிறைவேற்ற சித்தம் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு விசுவாசி வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் சரியான நிலையில் இல்லாதபடிக்கு கொஞ்சம் தவறுகள் குறைவுகள் இருக்கும் பொழுது அந்த மாதத்தில் இந்த ஊழியக்காரர் சொல்லுகிறபடி உன்னை வாலாகாமல் தலையாக பண்ணுவேன், இல்லை ரெண்டத்தனை உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறார். அப்போ அதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு இன்னும் டைம் எடுப்பார். அவங்க சீர்படுத்தணும், சரியாகணும். ஏன்னா ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறதுக்கும் அவர்களுக்கு ஒரு நல்ல மனநிலை வேணும். அந்த மனநிலையை ஆண்டவர் அவர்களுக்கு உருவாக்கி அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். அப்போது ஒரு ஊழியக்காரர் ஒரு மாதத்தினுடைய துவக்க நாளில் வந்து இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் இப்படி செய்ய போறான்னு சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகள் எல்லாருக்கும் சொந்தம் கிடையாது.
ஆனால் வார்த்தைகள் என்று சொல்லுகிற பொழுது தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவது தொடர்பான தேவ வார்த்தைகள், இதை எல்லாருக்கும் சொல்லலாம். அப்போ இன்றைக்கு அநேக ஊழியக்காரங்க வந்து இந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கறதுக்கு தான் முதல் கவனம் செலுத்துறாங்க. ஆனால் சொல்லப்போனால் புதிய ஏற்பாட்டில் தேவ ஊழியர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கிற அதிகாரம் கிடையாது, வார்த்தையை கொடுக்கிற ஊழியம் தான் உண்டு. ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வார்த்தைகளை கேட்க விரும்பல, வாக்குத்தத்தங்களை கேட்க தான் விரும்புகிறாங்க. எங்களுக்கு என்ன ஆண்டவர் நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அவங்ககிட்ட இருக்குது. அதனால் நாங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்யணும், எப்படி வாழணும், எப்படி நடந்துக்கணும், அது தொடர்பாக தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கார், என்ன சித்தம் வச்சிருக்கிறார், எந்த மாதிரிப்பட்ட செயல்பட வச்சிருக்கார், அதையெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க, நான் அறியணும்னு பொதுவாக ஜனங்கள் விரும்புறதில்லை. எல்லா மக்களும் விரும்புகிறது என்னன்னா, எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன நல்லது செய்ய போகிறார் அதை சொல்லுங்க. இந்த மனநிலை இருக்கிறதுனால ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களுக்கு வார்த்தைகளை சொல்லுகிறது பெரிய அப்பீலிங்காக இருக்காது, அவங்களுக்கு விரும்பத்தக்கதாக இருக்காதுன்னு சொல்லி இவர்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாங்க. இது ஒரு ராங் ப்ராக்டிஸாக மாறுது. புதிய ஏற்பாட்டில் எந்த ஒரு ஊழியக்காரரும் ஜனங்களிடத்துல போயிட்டு வந்து இந்த மாதம் இப்படி செய்கிறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது பழைய ஏற்பாட்டு காலம் இல்லை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குட்பட்ட வரையறுக்கப்பட்ட ஒரு க்ரௌடாக இருந்தாங்க, ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாங்க. அவர்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆளை அனுப்பி இப்படி சொன்னார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பல லெவலில் இருக்கிறாங்க, பல விதத்தில் இருக்கிறாங்க, பல சூழலில் இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நாம் யூடியூப் வழியாக பேசினாலும் சரி, டிவி வழியாக பேசினாலும் கேட்குறவங்க பலதரப்பட்டவங்க. எல்லாருக்கும் ஆண்டவர் வந்து ஒரே விதமான வாக்குத்தத்தத்தை ஒரே விதமாக நிறைவேற பண்ண முடியாது. அப்போது வாக்குத்தத்தங்களை கொடுப்பதற்கு ஊழியர்கள் அதிகாரம் பெற்றவர்கள் அல்ல. ஊழியக்காரங்க செய்ய வேண்டிய என்னன்னு சொன்னால் வாக்கு வார்த்தைகளை கொடுக்கறதான். வார்த்தைகளை சொல்லி, தேவ திட்டத்தை சொல்லி, தேவ நோக்கத்தை சொல்லி, அதனுடைய விளைவாகத்தான் தேவ ஆசீர்வாத வாக்குறுதிகளுடைய வாழ்வில் நிறைவேறும். இன்னைக்கு எந்த வீட்டு கிறிஸ்தவ வீட்டில் போய் பாருங்க, வார்த்தை கிடையாது, இருக்கிறதெல்லாம் வாக்கு தத்தம். சோத்துல பார்த்தா வாக்குத்தத்தம், எந்த ஒரு பொருளை பார்த்தா வாக்குத்தத்தம், வாகனத்தில் பார்த்தா வாக்குத்தத்தம், வார்த்தைகள் இல்லை. அதாவது ஆண்டவர் என்ன என்ன செய்ய போறார் அதுதான் நான் கேட்க விரும்புகிறேன் ஒழிய, ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்படுவது தொடர்பாக என்ன திட்டத்தை பற்றி அதை கேட்க விரும்பலை. எனவே புதிய ஏற்பாட்டில் தேவ ஊழியக்காரர்கள் வாக்குத்தத்தம் கொடுக்க அழைக்கப்படவில்லை. வாக்குத்தத்தம் கொடுக்கலன்னா அவங்க தவறாக செயல்படுறாங்கன்னு அர்த்தம். வார்த்தைகளை கொடுங்க, தேவ திட்டத்தை சொல்லுங்க, தேவ நோக்கத்தை சொல்லுங்க, தேவ வழிகளை சொல்லுங்க, தேவ சித்தத்தை சொல்லுங்க, தேவனு அவர்களுக்கு கொடுக்குற கிருபைகளை சொல்லுங்க. அதன் மூலம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் கிடைச்சது, ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறல. ஏன் தெரியுமா? அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் வாக்குத்தத்தம் நிறைவேறும். தேனும் பாலும் ஓடுவது போன்ற ஆசீர்வாத தேசத்தை உங்களுக்கு கொண்டு போய் சொன்னாரு. ஆனால் மோசே மூலமாக தேவன் தொடர்ந்து பேசின வார்த்தைகளை அவர்கள் கேட்கல. அதனுடைய விளைவாக வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. அப்போது அந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற மக்கள் கானானுக்கு போய் சேரவே இல்லை. ஒரு யோசுவா, ஒரு காலேப், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் போனாங்களே ஒழிய மற்ற யாருமே போய் சேரல. அப்போ மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்கிற நிலையும் இதே மாதிரி தான். ஆண்டவர் தேவ ஊழியக்காரர்கள் வாக்குத்தத்தம் கொடுக்க அழைக்கல, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் விதமாக வார்த்தைகளை கொடுக்க அழைத்தார். இன்றைக்கு அதை செய்யாம தலைகீழாக செய்கிற நிலைமை காணப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ மக்களுக்கு எங்களை ஆண்டவர் வந்து எப்படி ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு கேட்கறது ஆசை ஒழிய, தேவனுடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி நாங்கள் எப்படி வாழ்ந்தால் தேவன் எங்களுக்காக ஆயத்தமாக்கி வைத்து ஆசீர்வாதத்தை பெறலாம்னு மன நோக்கம் இல்லை. அதனால தான் ஊழியக்காரங்களை தேடி தேடி போகிறாங்க. ஏதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, எதிர்காலத்தை பற்றி சொல்லுங்கய்யா. அந்த சைக்காலஜியை அந்த மைண்ட் செட்டை அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வார்த்தைகளை அல்ல ஜனங்கள் கேட்க விரும்புகிறாங்க, வாக்குத்தத்தை தான் கேட்க விரும்புகிறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, வார்த்தைகளுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்தாமல் போனாலும், இல்லைன்னா வார்த்தைகளை கேட்டு ஜனங்கள் வழி நடக்காமல் போனாலும் வாக்குத்தத்தங்கள் ஒருபோது நிறைவேறாது. எனவே எவ்விதமாக வாழுகிற பொழுது என்ன நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரோ அதைத்தான் சொல்லணும். இப்போ உபாகமம் இருபத்தெட்டாம் அத்தியாயத்தை வாஸ்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம், அந்த பேட்டர்ன் நீங்கள் பார்க்கலாம், அந்த ஃபார்முலா நீங்கள் பார்க்கலாம், அந்த கான்செப்ட் எப்படின்னு பார்க்கலாம். என்ன, உனக்கு இன்னைக்கு கொடுக்குற வார்த்தைகளை வசனங்களை கேட்டு அதன்படி செயல்பட்டால் இப்போ உனக்கு சொல்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும். அதே போல் இன்றைக்கு நம்ம ஆண்டவர் எப்படி அழைச்சிருக்கிறாரு, எப்படி நடத்துகிறாரு, எப்படி செயல்படுத்துறாரு, இதை நமக்கு அறிவித்து அதன்படி வாழ உட்பட்டால் தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே இன்றைக்கு ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வாக்குத்தத்த அட்டைகளை வச்சுக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரர் டிவி வழியாக பேசுகிறேன், யூடியூப் வழியாக பேசுகிறது வந்து இந்த வாரம் ஆண்டவர், இந்த மாதம் ஆண்டவர் தங்களுக்கு சொல்லப்பட்டதாக எண்ணி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் வாழ்க்கை முறையில் எத்தனை குடும்பங்களில் ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமே என்னை பின்பற்ற வேண்டும் என்ற வாக்குத்தத்தம் இருக்கிறது. நீதி நிமித்தம் பசிதாக முடிவில் பாக்கியவான்கள், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். உனக்கு என்ன மற்றவன் செய்யணும்னு நினைக்கிறீ அதை மாதிரி நீ அவனுக்கு செய். இந்த வசனங்களை எந்த கிறிஸ்தவ வீட்டில் பார்க்குறீங்க? எல்லாமே வாலாகாமல் தலையாவாய் கீழாவாக மேலாவாய் உன்னுடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழியும், நீ கையிட்டு செயலும் ஆசிரியும் போகையிலும் ஆசிரியும் வருகள். இதுதான் வைக்கிறோம். வெறும் வாக்குத்தத்தங்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தேவ ஊழியக்காரர்கள் உண்மையிலே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட விரும்பினா மாதத்தினுடைய முதல் நாள் வந்து வாக்குத்தத்தம் கொடுக்கிற வேலை செய்யக்கூடாது. இந்த வேலையை உங்களுக்கு கொடுக்கவே இல்லை ஆண்டவர். இது நீங்க ஜனங்களை பிரியப்படுத்துறதுக்காக செய்யறது. அவர்கள் வார்த்தை சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க. கிறிஸ்துவுக்குள்ள தேவ ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிற எபேசியர் ஒன்று மூன்று நீங்க சொல்லி புத்திர சுவீகார வாக்கியத்தை சொல்லி அந்த விதமாக வழி நடத்தி அவங்களை ஆசீர்வாதம் கொண்டு போகணும். வெறும் வாக்குத்தத்தங்களை கொடுக்கறதுனால என்ன நடக்குன்னா வாக்குத்தத்தமும் நிறைவேறல, வார்த்தையின்படி வாழ்வு நடக்கல. எனவே ஊழியக்காரர் சொன்னபடி அங்க எதுவும் நிறைவேறல. விசுவாச மக்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். தங்களுக்கு கிடைத்த வாக்குத்தத்தப்படி ஒன்று நிறைவேறாத ஏமாற்றத்தை தான் இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வாக்குத்தத்தத்தை கொடுக்க ஊழியக்காரர்கள் அழைக்கப்படவில்லை, வார்த்தை கொடுக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஊழியக்காரர்களை தேட வேண்டியது வாக்குத்தத்தத்தை அல்ல. அப்படி தேடினால் நீங்கள் தவறாக செல்கிறீர்கள். அப்போ ஒருவேளை இப்படி கூட கேட்கலாம் நீங்க, அதாவது அப்படின்னா ஊழியக்காரங்க சொல்றதை நம்ம ஒண்ணு கே- அப்படி அல்ல. ஊழியக்காரர்கள் தேவ வார்த்தை கொடுக்க அழைக்கப்பட்டன. ஆபிரகாமுக்கு முதலாக கொடுக்கப்பட்ட வார்த்தை, இரண்டாவதா வாக்குத்தத்தம். மோசேக்கு முதலாக கொடுக்கப்பட்ட வார்த்தை, இரண்டாவதா வாக்குத்தத்தம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது வார்த்தை, இரண்டாவதா வாக்குத்தத்தம். வார்த்தையின்படி பிரயாணம் பண்ணால் உங்களுக்கு ஆசீர்வாதம். ஊழியக்காரர்கள் உங்களுக்கு வார்த்தைகள், அதாவது தேவ வார்த்தை, அந்த தேவ வார்த்தை தான் தேவனை அறிய வைக்குது. அந்த தேவ வார்த்தை தான் தேவ நோக்கத்தை அறிய வைக்குது. அந்த தேவ வார்த்தை தான் தேவனுடைய வழிகளை உங்களுக்கு அறிய வைக்குது. அதனால் இந்த விதமாக வார்த்தைகளை ஊழியக்காரர்கள் உங்களுக்கு பிரசங்கித்து அதனுடைய அடிப்படையில் தேவனை அறிந்து, தேவ நோக்கத்தை அறிந்து, தேவ வழிகளை அறிந்து நீங்கள் அவருக்கு ஒப்பு கொடுத்து வாழுகிற பொழுது இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். இப்போது புதிய ஏற்பாடில் வாக்கு தத்தங்களை அல்ல, வார்த்தையை கொடுப்பதான் ஊழியக்காரனுடைய வேலை. விசுவாசிகளுடைய தேவை வார்த்தை தான் என்று வாக்குத்தத்தம் அல்ல. வார்த்தையின்படி வாழ்ந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தேவனால் கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். வார்த்தை தேடுங்கள், வசனத்தை தேடுங்கள், போதனையை தேடுங்கள், சத்தியத்தை தேடுங்கள், வழிநடத்தலை தேடுங்கள், தேவ நோக்கத்தை அறியும் வார்த்தைகளை கேளுங்கள், தேவ திட்டத்தை அறியும் வார்த்தைகளை கேளுங்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறும். அதுதான் வேதாக முறை, அதான் சத்தியத்தின் முறை. எனவே ஊழியக்காரர்கள் வார்த்தைகளை கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் என்றே வாக்குத்தத்தம் கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை நாம் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும்.